வெற்றிக் கழகத்திற்கும் விஜய்க்கும் ஒரு கட்சி நிகழ்ச்சியை கலவரம் நடத்துவது போல அந்த கட்சியின் நிகழ்ச்சியை நீங்கள் நடத்தி இருக்கிறீர்கள் என்று சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி முதல் கண்டனத்தில் தெரிவித்திருக்கிறார் இரண்டாவது கட்சியின் தொண்டர்களையும் குழந்தைகளையும் நெரிசல் ஏற்பட்ட போது காப்பாற்றாமல் விட்டுவிட்டு கட்சியின் தலைவரே அங்கிருந்து வெளியேறி இருக்கிறார் என்று இரண்டாவது கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார் மூன்றாவது கூட்டத்துக்குள் புகுந்த அந்த விஜயின் பிரச்சார பேருந்து மீது வழக்கை பதிவு செய்து அந்த பேருந்தை ஏன் பதிவு பறிமுதல் செய்யவில்லை என்று மூன்றாவது கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார் நான்காவதாக நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்த நெரிசல் ஏற்பட்ட நிலையில் மற்ற கட்சியினர் அங்கு உதவிக்கு விரைந்த போது தமிழக வெற்றிக் கழகத்தின் நிர்வாகிகள் காணாமல் போனது நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்தவர்களுக்கு ஒருபோதும் கருணை காட்ட முடியாது என்ற கண்டனத்தை ஆறாவது கண்டனமாக நீதிபதி செந்தில்குமார் கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார் ஏழாவது கண்டனமாக கரூர் விபத்து மனிதனால் உருவாக்கப்பட்ட பேரழிவு என்று நீதிபதி செந்தில்குமார் வேதனையோடு அந்த கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார் ஏழாவது கண்டனமாக சமூக வலைதளத்தில் சர்ச்சைக்குரிய வகையில் இலங்கை நேபாளம் போல புரட்சி ஏற்படும் என கருத்து பதிவிட்ட ஆதவ் அர்ஜுனா மீது சட்டப்படி ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை என்ற கேள்வியையும் நீதிபதி எழுப்பியிருக்கிறார் கரூர் நிகழ்ச்சியின் பாதிப்புகளை ஒட்டுமொத்த உலகமே வந்து கொண்டிருந்தது என்றும் அந்த பாதிப்புகள் மீது இதுவரை என்னென்ன நடவடிக்கைகளை எடுத்தீர்கள் என்ற ஒன்பதாவது கண்டனத்தையும் அவர் பதிவு செய்திருக்கிறார் ஆக அர்ஜுனாவை கைது செய்ய வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் என எதிர்பார்த்து காத்திருக்கிறீர்களா என்ற பத்தாவது கண்டனத்தையும் பதிவு செய்திருப்பதன் மூலமாக ஒட்டுமொத்த தாவேக்கா கட்சி தலைவர்கள் நிர்வாகிகள் உள்ளிட்டோர் மீது சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி பத்து காட்டமான கண்டனங்களை